அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். நம்ம கண்டென்ட் கந்தசாமி ட்ரம்ப் அவர்கள், குறிப்பாக அமெரிக்க அதிபர் அவர்கள் அடுத்தடுத்த ஒரு டைலாக், நிறைய டைலாக்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் மறுபடியும் வரி விதிப்பதற்கான பழைய திட்டம், அமெரிக்கானுடைய கோரிக்கையை முழுமையாக ஐரோப்பா நிராகரிச்சிருச்சு. இனி எதிர்த்து பேச வேண்டியதான் முடிவு பண்ணிட்டாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு இருக்காங்க. அதை தாண்டி காங்கோன்ற பகுதியில் ஒரு பெரிய ஒரு நகரத்தையே வந்து சுற்றி வளைத்திருக்கிறார்கள் எதிரிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு மோசமான சம்பவமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நிறைய இழப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகள் இன்றைக்கி ஒரு அலச அலச போகிறோம். தயாராக இருங்க. வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆலோசனை கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். என்னுடைய முந்தைய பதிவு Ravikumar Somu சேனலில் டீப் சீக் பற்றி பெரிய அளவுக்கு பேசியிருந்தேன் நான். சீனானுடைய ஆர்டிஃபிஷியல் பிளாட்ஃபார்ம் பெரிய அளவுக்கு அமெரிக்கானுடைய ஒட்டுமொத்த பங்கு வர்த்தகத்தையே ஒரு முடக்கு முடக்கிருச்சுன்னு நான் சொல்லியிருந்தேன். திரும்புகிற திசையெல்லாம் ரத்த கலரியாக இருந்ததுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய மைக்ரோசாஃப்ட்னா அந்த சாஃப்டெக் நிறுவனங்களாக இருக்கட்டும், சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் ப்ளஸ் சிப் மேக்கிங் நிறுவனங்கள் ஃபுல்லாக காலி அடி வாங்கிடுச்சு எல்லாமே. இதில் அதிகபட்சமாக நேற்று இழந்தது என்விடியா தான். என்விடியா வந்து 590 பில்லியன் பக்கம் இழந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவுடைய இழப்பு 1.5 ட்ரில்லியன் இழந்திருக்காங்க. எவ்வளோ? 1.5 ட்ரில்லியன் இழந்திருக்காங்க. அதாவது சீனா 47 கோடியில் உருவாக்கின ஒரு சின்ன டீம், ரொம்ப பெரிய டீம்லாம் இல்லை, ஒரு சின்ன டீம் தான். ஆனால் அமெரிக்காவே ஆட்டி படைச்சிருச்சு. அதனால தான் நம்ம கண்ணன் கந்தசாமி அவர்கள் இன்றைக்கி சொல்லிட்டார், ட்ரம்ப் அவர்கள் வந்து கொஞ்சம் அமெரிக்கா முழித்து கொள்ள வேண்டிய தருணம், சீனா வந்து ஒட்டுமொத்த இன்டர்நேஷ்னலுடைய யூசர் பேஸே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க அப்படின்னும் போது அது ஒரு ஹியூஜ் வால்யூம், பெரிய வால்யூமாக மாறுது அப்படின்னா அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணுவாங்க ஃபைனலாக எல்லா நாடுகளும் மறுபடியும் அந்த டீப் சீக்கை வந்து ஒரு தடை விதிப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை பார்ப்பாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க அது அவங்களோட கட்டுப்பாட்டுக்கு போயிடுன்ற அடிப்படையில் சொல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இருந்தாலும் அதை தாண்டி இப்போ எல்லாமே சீனானுடைய சிப் வந்து நம்பி வாங்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது அந்த டீப் சீக் என்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பிளாட்ஃபார்ம். சரி, அதை பற்றி நான் நேற்று இரவு பதிவில் ரொம்ப தெளிவாக பேசுறதுனால ட்ரம்ப் அவர்கள் வந்து அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த தடவை ஒரு புதுமையான திட்டத்தை நான் கையில் எடுக்க போகிறேன். ஏன் நம்ம மக்களுக்கு வரி விதிக்கணும், நம்ம மக்கள் ஏன் வரியோடு வாழணும்? அதனால் வெளிநாடுலேருந்து இறக்குமதி பண்ணுற பொருட்கள் மீதி எல்லாமே இருக்குல்ல, அந்த வெளிநாடு நிறுவனங்களுக்கெல்லாம் வரி விதித்து அந்த வரியை நம்ம மக்களுக்கு சாப்பிட்டோமே, ஒன்றும் பிரச்சனையே இல்லையே, பலே திட்டமாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம மக்களுக்கு வரி குறைத்து வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வரி அதிகம் செய்து இறக்குமதி பொருள்களுக்கான வரிகளையும் அதிகம் பண்ண போகிறன்ற மாதிரியான ஒரு வரியை சொல்லிட்டார். ஸோ அங்கே ஒரு வரி குதிரை சம்பவம். அடுத்த ஒரு வரி குதிரை சம்பவம் என்ன அப்படின்னா, குறிப்பாக கம்ப்யூட்டர் சிப்பு, செமிகண்டக்டர், அப்புறம் மருந்து மாத்திரைகள்லாம் தயாரிக்கிறாங்களே, இதெல்லாம் நம்ம இறக்குமதி பண்ணுறது, எசென்சியல் கூட்ஸு, இது அனைத்துக்குமே நான் வரி விதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மற்றொரு வரி விதி என்னன்னா, இப்போ வந்து அமெரிக்கா காப்பரும் அலுமினியம் நம்ம இறக்குமதி பண்ணுறோம். இறக்குமதிக்கு அதிக வரி விதிச்சிட்டோம் அப்படின்னா இங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் வந்து பெரிய அளவுக்கு கொஞ்சம் பாதிக்கப்படாமல் இருப்பாங்க. அதனால் இங்கே நிறைய பாதிப்பு ஏற்படுது. நம்ம வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறதுனால அது கொஞ்சம் ரொம்ப சீப்பாக கிடைக்கிறதுனால ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. வியாபாரிகளும் வாழ்வாங்க, இங்கே இருக்கக்கூடிய சந்தை மதிப்புகளும் உயரும், இங்கே இருக்கக்கூடிய மக்களோட வேலை வாய்ப்புகளும் உயரும். அதனால் அதுக்கும் ஒரு வரியை விதித்திட வேண்டியதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லா நாடுகளும் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயந்தான். நம்ம கூட சீனாவுடைய ப்ராடக்ட் எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இறக்குமதி பண்ணோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய உள்நாட்டு வியாபாரிகள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்ற மாதிரி நம்ம தமிழ்நாடு லெவலில் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ சீனாவுடைய பட்டாசுலேருந்து மற்ற இதெல்லாமே இறக்குமதி பண்ணிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்றது ஏற்கனவே நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்க மாதிரியான விஷயங்களில். அது வந்து காப்பரையும் அலுமினியத்தையும் கம்பேர் பண்ணி வந்து சொல்வது என்பது அது எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தெரியல. பட் ஆனால் இவரோட பார்வையில் கண்ணுக்கு தெரியறதெல்லாம் இந்த ஏதோ ஒரு படத்தில் அந்த அவர் வந்து திருடனாக இருப்பாங்க, சந்தானமும் கார்த்தியும் பார்க்குறத அந்த நகையெல்லாம் பார்த்தானா அந்த நகையோட மதிப்பு வந்து அவர் கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி இவருக்கு வந்து திரும்புகிற பக்கம்லாம் வரி, ரைட்டு இங்கே ஒரு வரியை போட்டுரு, அந்த பக்கம் திரும்பினா எந்த நாடு கண்ணுக்கு தெரியுது அதையும் ஒரு வரி போட்டுரு, இந்த பொருள் எப்படி இறக்குமதி பண்ணீங்க நோட் பண்ணி வைங்க, எதுக்கு ரெண்டு வரி போடுங்க. அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து ட்ரம்ப் அவர்கள் முழுமையாக வந்துட்டார். ஏன்னா மேக் அமெரிக்கா கிரேட் அகைன், வரியை போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதிகமான பணம் கிடைக்கும்ன்ற அடிப்படையில் போட்டாங்க. பட் அதே மாதிரி தானே மற்ற நாடுகளும் நினைப்பாங்க. இன்னும் ஒரு ரியாலிட்டியாக வரும்போது தான் அவர் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு வசனத்திலே இருக்கிறாரு, ஃபுல் பிளஜாக இறங்கலை, வரி விதிக்கலை. மேபி அது போக போக தான் அதனுடைய கடினமான தன்மைகளை உணர்வாருன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு கண்மூடித்தனமாக வரி விதிச்சார் அப்படின்னா அவங்க நாட்டுடைய பொருளாதாரமே அது பாதித்து விடும். அது உலகளாவிய விஷயமும் கூட. ஸோ பார்க்கலாம், இவர் சொல்கிறதெல்லாம் நடக்குதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நம்ம. ஏன்னா ட்ரம்ப்புக்கு இன்னொரு விஷயம் நேற்று அதிர்ச்சி அளித்திருக்கிறது. குறிப்பாக ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய வேல்ஸ்வேகன் நிறுவனம் வந்து லாஸ்ட் இயர் ப்ரொடக்ஷன் யூனிட்டே ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. சேல்ஸ் வந்து அதை விட ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. ஜெர்மனியோட நிறுவனம் அது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த வருஷம் சீனா கிட்ட லீகல் அக்ரிமெண்ட், சீனாவில் இருக்கக்கூடிய இவி மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட்னா ஃபுல்லாக அவங்க டெக்னாலஜிக்கல் ஷேர் அவங்க கிட்ட பண்ணுற மாதிரி, அவங்க ப்ரொடக்ஷன் யூனிட்டு தொடங்குற மாதிரி. முதல் முறையாக வோல்க்ஸ்வேகன் வந்து கம்ப்ளீட்டாக சீனாவுக்கு ஷிஃப்ட் ஓவர் வராங்க. ஷிஃப்ட் ஓவர்னால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பேஸ்டாக. இது வந்து அமெரிக்கா தரப்பில் உற்று நோக்கிட்டு இருப்பாங்க. ஓஹோ, அங்கே போயிட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறீங்களான்னு இன்னொரு கேள்வி. இப்போ இதில் இன்னொரு ஆங்கிள் அடங்கியிருக்கிறது. ஏன்னா ஐரோப்பா தொடர்ந்து சீனாவுடைய ப்ராடக்ட்டுக்கு அதிகமான வரி விதிக்கிறன்ற மிரட்டுகின்ற இந்த சமயத்தில் வோல்க்ஸ்வேகன் கொண்டு போயிட்டு அங்கே சீனா கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்களே, இது வந்து தேருமா அப்படின்னா, இந்த ஒப்பந்தத்திற்கு அங்கே ஐரோப்பாவிலும் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க, குறிப்பாக ஜெர்மனிலையும் வந்து முழு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஓகே போங்க, நீங்கள் போயிட்டு சீனாவில் இருக்கக்கூடிய இவி மார்க்கெட்டில் போய் ஜாயின் பண்ணுங்கள், ஏன்னா அங்கே இன்னும் ப்ரொடக்ஷன் யூனிட்டு அதிகமாகும், சேல்ஸ் யூனிட்டு அதிகமாகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வேல்ஸ்வேகனுடைய இவி யூனிட் ஃபுல்லாக இனி சீனாவில் தயாரிப்பதற்கான ஒப்பந்தங்கள் அக்ரிமெண்ட் ஆகிருக்கு. இது இன்னும் ட்ரம்ப் தரப்பில் தெரியல, அதற்கு ஏதாவது அங்கேருந்து ப்ரொடக்ஷன் யூனிட் இங்கே வந்து ரீச் ஆகும்போது அதுக்கு எவ்வளோ வரி போடுறாருன்னு தெரியல, அதையும் பார்க்கணும். இதில் இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா டிக்டாக் இருக்குல்ல, மைக்ரோசாஃப்ட் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் முடிஞ்சால் அதை கொஞ்சம் வாங்கிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த கூகுளில் வந்து இந்த கல்ஃப் ஆஃப் மெக்சிகோன்றதை மாற்றி கல்ஃப் ஆஃப் அமெரிக்கான்னு சொல்லிட்டு கூகுள் மேப் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. பட் மெக்சிகோ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, மற்ற நாடுகள் எல்லாமே எதிர்ப்பு தெரிவித்தாலும் மாற்றிட்டாங்க. இப்போ நீங்களும் சரி, நானும் சரி, மற்ற உலகளாவிய அளவிலும் சரி, எல்லாருமே ஒன்று பார்த்தா ஒன்று ஆப்பிளில் பார்ப்போம், ஏன்னா ஆப்பிள் மேப் தனியாக இருக்குது, அடுத்து கூகுள் மேப்பை தான் பார்ப்போம் பிரதானமாக, சீனாவை தவிர. அப்படின்னும் போது அது ஆட்டோமேட்டிக்காக பேர் மாற்றிருச்சு அப்படின்னா முதல்ல ஒரு 2-3 வருஷம் எதிர்ப்பு தெரிவிப்போம், நம்ம மனசுக்குள்ளே ஞாபகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக கல்ஃப் ஆஃப் அமெரிக்கான்னு அது மாறிடும். அதுதான் அந்தந்த நாட்டுக்குன்னு வரைபடங்களும் இதில் சொந்த மேப்பு இருந்தால் தான் அதை செட் ஆகுன்றதை புரிய வைத்திருக்காங்க இன்று அப்படின்றது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, வெள்ளை மாளிகை தரப்பிலிருந்து ஒரு நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. இந்திய பிரதமர் மோடி அவர்கள்கிட்ட வந்து ரொம்ப நேரம் மனசை விட்டு பேசினாராம், ரொம்ப நேரம். அப்புறம் தான் தலைவரே போதும், டைம் ஆகிடுச்சு, ரொம்ப நேரம் நீங்கள் மனசை விட்டு பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க போல். அதுக்கப்புறம் ஓஹோ, எல்லா விஷயத்தையும் நாங்கள் பேசியிருக்கோம், இந்தியாவுக்காக இங்கே காத்து கொண்டிருக்கிறோம், வரக்கூடிய பிப்ரவரியில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அங்கேயும் கூப்பிட்டு நீங்கள் ரஷ்யா கிட்ட நிறையா வாங்குறீங்க, வரி ஏதாவது வேணுமா, வரி போட்டுமான்னு சொல்கிறாரா என்னன்னு தெரியல. ஸோ பிப்ரவரியில் இந்த சர்ப்ரைஸ் வந்து காத்துட்ருக்கு நம்மளுக்கு. இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்கள் அங்கே போனார்னா என்ன மாதிரியான அக்ரிமெண்ட்டு, இல்லை நீ எங்களை வாங்கி தான் ஆகணும், இல்லைன்னா நீங்கள் எங்கள் ப்ராடக்ட் அதிகமாக இறக்குமதி பண்ணுறீங்களான்ற மாதிரி கண்ணுக்கு எதிராக சொல்லுவார். ஸோ அப்போ நம்ம பார்க்கலாம். கண்டென்ட் கந்தசாமியை எப்பயும் நம்ம நம்பவே முடியாது. எல்லை பகுதி இருக்கு இல்லையா, குறிப்பாக மெக்சிகோனுடைய எல்லை பகுதியில் உங்களுக்காகவே ஒரு வீடியோ பதிவு பாருங்கள். இவங்க எல்லாமே வந்து ட்ரக் கார்டல்ஸ், அதாவது எல்லை பகுதியில் இல்லீகலாக மக்களை இந்த பக்கம் தான் அமெரிக்காவுக்குள்ளே அனுப்புகிற டீமும் இவங்க தான், போதை மாத்திரைகளை அனுப்புகிற டீமும் அவங்க தான். நேற்று பெரிய அளவுக்கான போதை மாத்திரைகளை வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. ட்ரோன் விட்டு உளவு பார்த்தாங்கன்னா அந்த ட்ரோனையே சுட்டு வீழ்த்துறாங்க. அதனால் இன்று என்ன பண்ணிட்டாங்க, அடிஷ்னலாக இன்னும் ஒரு 600 1000 பக்கம் வீரர்களை கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க அமெரிக்கா தரப்புல இருந்து. ஸோ தொடர்ந்து அந்த மெக்சிகோனுடைய எல்லை பகுதியில் ட்ரக் கார்டலினுடைய தொல்லைகள் துப்பாக்கியோட உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். நேரத்திலும் எதனால் நிகழலாம் என்ற பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா ட்ரக் கார்டல் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, இது ஒரு வீடியோ மட்டும்தான் நான் உங்ககிட்ட காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய வீடியோ அமெரிக்கா தரப்பில் வெளியிட்டுருக்கிறாங்க. குரூப் குரூப்பாக சுற்றிட்டு இருக்காங்க, கன்னோட சுற்றிட்டு இருக்காங்க எல்லாமே அந்த பக்கம். அதாவது அமெரிக்காவோட எல்லை பகுதியில் இதே டீலிங்காக இருந்திருப்பாங்க போல். லட்சக்கணக்கான மக்களை இந்த பக்கம் ஃபுல்லாக பணம் வாங்கிட்டு அனுப்புறது, இந்த மாதிரியான விஷயங்கள். ஏற்கனவே இந்தியா வந்து இந்தியாவிலிருந்து போன இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் நாங்கள் ரிட்டர்ன் வாங்குறோம்னு சொல்லிட்டாங்க. சீனாவும் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சீனாவும் நாங்களும் எங்களுடைய மைக்ரன்ட்ஸ் நிறைய பேர் அகதிகளாக அங்கே போயிருக்காங்க இல்லையா, அவங்கள நாங்கள் ரிட்டர்ன் பேக் எடுத்துக்கிறோன்ற மாதிரி சீனா தரப்புலேயே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது அமெரிக்கா தரப்பில் வரவேற்பு தெரிவித்திருக்கிறாங்க. அதே போல் மெக்சிகோ தொடர்ந்து கொஞ்சம் இழுபறியாகவே இருந்தது. கிளாடியா ஷென்பம் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாங்க. இன்று காலைல கூட நிறைய டைலாக்லாம் பேசினாங்க. பட் திடீர்னு என்னன்னு தெரியல, ஒரு கொஞ்ச நாள், அதாவது கொலம்பியா வந்து அரை மணி நேரத்தில் தனது நிலைப்பாட்டை மாற்றிட்டாங்க. பட் மெக்சிகோ வந்து 2-3 நாள் தனது நிலைப்பாட்டில் இருந்தாங்க. பட் என்னன்னு தெரியல, இன்னைக்கு காலையிலிருந்து கிளாடியா ஷென்பம் அவர்கள் சரி ஓகே நாங்கள் எங்கள் அகதிகளை வாங்கிக்கிறோம், அக்ரிமெண்ட் பேஸில் அந்த டேரிஃப் விஷயத்தில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்க ஒன்று. இன்னொன்று, அமெரிக்கா அதாவது மெக்சிகோ அல்லாத அகதிகளை கூட 4000 பேர் பக்கம் நாங்கள் உள்வாங்க தயாராக இருக்கிறோம். இங்கே நான் மெக்சிகன்ஸ் இருக்காங்களா, அவங்கள கூட கொண்டு வந்து இறக்குங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எல் சல்வடாருமே வந்து வேறு நாட்டு அகதிகளை கொண்டு வந்து நீங்கள் இறக்கலான்ற மாதிரி அலோவ் பண்ணியிருக்காங்க. இப்போ மெக்சிகோவும் சரி ஓகே அக்ரிமெண்ட் வரும் பட்சத்தில், அதாவது வரிகள் இல்லாத பட்சத்தில் ஏற்றுக்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய மாற்றம். அடிஷ்னலாக இந்தியாவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கடந்த ஒரு வார காலமாக இது மாதிரி அகதிகள் பங்களாதேஷ்லேருந்து வந்த அகதிகளை வந்து தொடர்ந்து எல்லா மாநிலங்களும் கைது பண்ணிகிட்டு இருக்காங்க. கடந்த 2 நாட்கள் மட்டும் 500 பேர் பக்கம் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ரோஹிங்காம் ப்ளஸ் பங்களாதேஷ்லேருந்து வந்த அகதிகள்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது ஜெய்ப்பூரில் மட்டுமே நேற்று 500 பேர் கைது பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து எல்லா மாநிலங்களும் வந்து தேட சொல்லியிருக்காங்க. இப்போ மிக முக்கியமான பிரச்சனை அண்ணந்தம்பி பிரச்சனை. இந்த அண்ணந்தம்பி பிரச்சனையை நம்ம சைடில் இருந்து சாப்பிட்டு பார்க்க வேண்டியதாக, பாப்கார்னை சாப்பிட்டு வேடிக்கை பார்க்க வேண்டியதான். காரணம் என்ன, ஐரோப்பாவும் அமெரிக்காவும் மிகப்பெரிய ஒரு முற்றல் மோதலுக்கு வந்து நின்றிருக்கிறது. ஏன்னா இத்தாலியினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அமெரிக்காவும் ஐரோப்பாவும் ஒரு குடைக்குள்ளே இருக்கிற மலை மாதிரி, அது என்ன சொல்லுவாங்க, டைலாக் ஃப்ளோவில் கரெக்டாக வரல, நீங்கள் ஏதாவது ஒன்று மேக்ஸ் பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி அண்ணந்தம்பியாக இருக்கிறோம், அதனால் நம்மளுக்குள்ளேயே வரிகள் போடுறதெல்லாம் வந்து சரியில்லை, அது வீழ்ச்சிக்கான வழி அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாங்க. அதையும் தாண்டி காஜா கலாஸ் அவர்கள் துணைத் தலைவர், அவங்க ஐரோப்பானுடைய துணைத் தலைவர், எஸ்டோனியானுடைய முன்னாள் பிரதமர் அவர்கள், அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அமெரிக்காவுடைய கோரிக்கை, குறிப்பாக கிரீன்லாந்தை அமெரிக்காவை இணைப்பதற்கு ஐரோப்பா தடுக்கிறது, எதிர்க்கிறது, முழுமையாக நாங்கள் டென்மார்க் பக்கம் நிற்கிறோம். டென்மார்க்குக்கான சொவினாரிட்டி, அவங்களுடைய மண்ணையும் அவங்களுடைய எதையுமே நாங்கள் இழக்க விட மாட்டோம், முழு சப்போர்ட்டு கொடுக்க போகிறோம், அது யாராக இருந்தாலும் சரி, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, ஏக் மார் தோன் துக்கடா அப்படின்ட்டாங்க. அவ்வளோதான் முடிஞ்சது, இனி நாங்கள் யாராக இருந்தாலும் எதிர்த்து நிற்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் நேற்று விருந்து வைத்திருந்தாங்கல்ல, நார்டிக் நாடுகளான நார்வே கிட்டேயும் ஸ்வீடன் கிட்டேலாம் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, டென்மார்க்கு எல்லாம் பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு ஃபைனலாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. 2.5 பில்லியன் அளவுக்கு ஒதுக்கியிருக்காங்க நிரந்தரமாக இராணுவ வீரர்களை கிரீன்லாந்தில் நிலைநிறுத்துவது, அமெரிக்காவை எதிர்ப்பதுன்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா முடிவு பண்ணிடலான்றாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஃபண்டிங் ஒதுக்கி அவங்கள மிரட்டினா, இந்த மாதிரி இராணுவ வீரர்களை நிறுத்தினா அமெரிக்கா தனது நிலைப்பாடு மாறும் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் இன்னொரு கேட்டகரி. ஏன்னா அவங்க வேர்ல்டுலேயே ஒன் ஆஃப் the biggest ஆர்மியாக இருக்காங்க. நீங்கள் கிரீன்லாந்து இவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஐரோப்பாவே நேட்டோ நாடுகளை நம்பி தான் இருக்குது. அப்படின்னும் போது இது ஒரு வகையான ஒரு பாசாங்க மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா திடீர்னு ஒன்றுமே இல்லாமல் சரண்டர் ஆகி கொடுக்குறத விட ஒரு கொஞ்ச நாளைக்கு போகும், போனதுக்கப்புறம் சரி ஓகே நாங்கள் கொடுத்துட்றோங்க அப்படின்னு சொல்ல வராங்களா, இல்லை அமெரிக்காவே விட்டு கொடுத்துட்றாங்களா, இந்த ரெண்டு ஆங்கிள் தான் நடக்கும். ஆனால் ஒரு இராணுவ 2.5 பில்லியன் அளவுக்கு மிலிட்ரி எய்டும் மிலிட்ரி ப்ரெசன்ஸும் அங்கே கொண்டு போய் நிறுத்துறதுனால, இங்கே ஆர்டிக் ரீஜியன் கொடுத்துறதுனால அமெரிக்கா பயந்துடும், மிரட்டாது, வரி போகிற நிறுத்தாது அப்படின்லாம் அது கிடையாது. ஏன்னா நாளைக்கு வந்து வரும் சந்ததியினர் எதிர்கட்சிகள்லாம் சும்மா விட மாட்டாங்க. சும்மாவே சரண்டர் ஆகிட்டு நீங்கள் நாட்டை கொடுத்துட்டீங்கன்னு ஒரு கெட்ட பேர் கூட வரல, நாங்கள் எதிர்ப்பை காட்டணும்பா, நாங்கள் பில்லியன் கணக்கில் ஒதுக்கணும்பா அப்படின்னு சொல்லுவதற்காக கூட இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வந்திருக்கிறது. பார்க்கலாம் என்ன நிகழப்போகிறது, என்னதான் நடக்க போகிறதுன்றதை பார்க்கலாம். சரி, அடுத்து நம்ம காங்கோவுக்கு போயிடலாம். இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, Democratic Republic of the Congo, கீழே வந்து ரவாண்டா இருக்கும். ரவாண்டா பகுதிக்கு ஒட்டி இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு இன்னொரு வரைபடம் காட்டுறேன். அந்த வரைபடத்தில் Uganda, Kenya, Tanzania, Angola, South Sudan, Central African Republic, இதனுடைய நடுவில் இருக்க நாடு தான் டிஆர்சின்னு சொல்லுவாங்க. இங்கே என்னாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நான் டெப்த்தாக மூன்றாவது வரைபடத்தை காட்டுறேன். இதில் M23 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட் எதிர்த்து போரிடுற ஒரு டீம் இருக்குது. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஒரு வகையான பிரிவினைவாதிகள்னு சொல்கிறாங்க. இந்த M23 military groups என்ன பண்ணிட்டாங்க, கம்ப்ளீட்டாக சுற்றி வளைச்சி உள்ளே இருக்கக்கூடிய கோமா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு நகரம், இந்த கோமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நகரத்தை கம்ப்ளீட்டாக சுற்றி வளைச்சி கன் ஷூட் சும்மா அவங்க பாட்டு சுட்டு தள்ளிட்டே இருக்கிறாங்க. இது வரைக்கும் 17 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. அந்த நகரமே பரபரப்பாக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் வந்து அங்கே போகிறதா எங்கே போகிறதான்னு தெரியாமல் நகருக்குள்ளேயே முடங்கி இருக்கிறாங்க. பெரிய ஒரு சுச்சுவேஷன். ஐநானுடைய அமைதி படைக்குழு அந்த இடத்துல இருக்குது. ஐநானுடைய பீஸ் கீப்பர் 2 பேர் இறந்து போயிருக்காங்க. ஐநானுடைய பீஸ் கீப்பர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆளுகின்ற அரசாங்கமே, அதாவது இன்னொரு ஆர்ம்டு ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க இவங்களோட டைஅப் பண்ணிவிட்டு இவங்க இந்த அளவுக்கு சுட்டுட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக அந்த பக்கத்துலேயே ஒரு க்ரீன் கலர் மாதிரி இருக்குல்ல, அவங்க வந்து காங்குலோஸ் ஆர்ம்டு ஃபோர்ஸ். இந்த காங்குலோஸ் ஆர்ம்டு ஃபோர்ஸு எதிர்த்து சண்டை போடுற மாதிரி இருந்தால் கூட அவங்களோட டைஅப் பண்ணிட்டாங்களான்ற சந்தேகம் இருக்கிறது. ஸோ மூன்று வகையான மோதல்கள் அந்த இடத்துல நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த M23 fighters அந்த கோமான்ற நகரத்தை பெரிய அளவுக்கு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக டிஆர்சி ஆர்ம்டு ஃபோர்ஸ் வந்து அங்கே கைவிட்டுட்டாங்க. அந்த கோமான்ற நகரத்தை கைவிட்டுட்டு அங்கேருந்து வெளியேற பார்க்குறாங்க. ரவாண்டாவுக்கு பக்கத்தில் இருக்கிறது. இது பெரிய ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்குங்க கடந்த 2 நாட்களாக அந்த செய்தி. சரி, இப்போ நம்ம அடுத்த செய்திக்கு போயிடலாம். குறிப்பாக ஜெலன்ஸ்கி மறுபடியும் டூருக்கு போயிட்டாங்க. ஏற்கனவே சுவிட்சர்லாந்தில் போயிட்டு எல்லா நாட்டு தலைவர்கள்கிட்டையும் வரிசையாக பேசி முடிச்சிட்டார். பேசி முடிச்சுட்டு மறுபடியும் யாரும் சரியான அளவுக்கு கொஞ்சம் ரிப்ளை கிடைக்காதனால மறுபடியும் ஒரு டூருக்கு போயிட்டார். டூருக்கு போனதில் ஃபஸ்ட்டு போலந்துக்கிட்ட போயிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் உக்ரைனுக்கான முழு சப்போர்ட்டு கொடுக்குறோம், தைரியமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அங்கேருந்து நேராக ஐரோப்பானுடைய முக்கியமான தலைவர்கள் ஆண்டோனியா கோஸ்டா அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. ஆண்டோனியா கோஸ்டா அவர்களும் வந்து நம்பிக்கை கொடுத்துருக்காங்க, கவலைப்படாதீங்க, 16ஆம் கட்ட பொருளாதார தடையை போட்டு ரஷ்யாவை முடி முடின்னு முடிச்சு தள்ளிடுறேன், சந்தோஷமாக போங்கன்னு இருக்காங்க. அங்கிருந்து கிளம்பி பிரான்ஸ் அதிபர் மேக்கரன் அவர்களை பார்க்க போயிருக்கிறார். அவரும் வந்து கை கொடுத்துருக்கிறார், கவலைப்படாதீங்க, உங்களுக்கான செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்டை வந்து நான் கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மனசுக்குள்ளே இவர் நினச்சிக்கிட்டார், நம்ம எல்லா உலக தலைவர்களும் எந்த அளவுக்கு நம்ம சந்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அதிகமான அளவுக்கு சீக்கிரம் வெற்றி பெற்றலாம்னு நினைக்கிறாரா, இல்லை அமெரிக்கா கைவிட்டதுக்கப்புறம் உங்களோட சப்போர்ட் வேணும்னு சொல்ல வராரா என்னன்னு தெரியல. கொஞ்சம் ஒரு பதற்ற மனநிலை தான் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதிகளில் 3 விஷயத்தை பேசிடலாம். ஒன்று, இந்தியா. அதாவது குறிப்பாக திபேத்தினுடைய எல்லை பகுதியில் சீனா மிகப்பெரிய ஒரு அணை கட்டுவதற்கான ஒப்புதல் கொடுத்தாங்கல்ல, அந்த ஒப்புதல் கொடுத்ததுக்கப்புறம் இந்தியா என்ன பண்ணுறாங்க, அருணாச்சல் பிரதேசில் சிவாங் ரிவருடைய இடைப்பட்ட பகுதியில் ஒரு லார்ஜஸ்ட் ஹைட்ரோ பவர் டேமை வந்து கட்டிகிட்டு இருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாளை திபேத்தினுடைய எல்லை பகுதியில் கட்டும்போது திடீர்னு வெளியிட்டால் கூட இன்னொரு 2-3 அணை கட்டப்படும் போது அவருடைய உக்கரம் வந்து குறையும் அல்லவா. அதை இல்லாமல் ஹைட்ரோ பவர் டேமை நாங்களும் உருவாக்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது பதில் கவுண்டர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் முழுமையான தகவலும் கிடைத்தது அப்படின்னா உங்ககிட்ட அப்டேட் பண்ணுற ஒன்று. இரண்டாவது, அமெரிக்கானுடைய மிலிட்டரி ஃபோர்ஸ் இருக்குல்ல, மிலிட்டரி ஃபோர்ஸ்னால் மிலிட்டரி டிஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மிலிட்டரிக்குள்ளாரே நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்லாம் இருக்காங்க. தலைமை பொறுப்புலேயே டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்க. அந்த தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஜெண்டர், ஒர்க்கிங்கில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஜெண்டர் எல்லாத்தையுமே வந்து இமீடியட்டாக வேலையை விட்டு போக சொல்லியிருக்கிறாராம். ஏன்னா ஒன்லி ஒன்று ஆண்கள் நான் பெண்கள் மட்டும் தான் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு சில எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது. இருந்தாலும் நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஸ்ட்ரைட்டாக தான் இருப்பேன்ற மாதிரி கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஃபைனலாக கிளைமாக்ஸில் வந்து கென்யா, கென்யானுடைய பிரதமர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் அப்புறம் பில்கேட்ஸினுடைய ஃபவுண்டேஷன், இது இரண்டு பேரும் இணைந்து ஒரு 10 வருடத்திற்கு முன்பிலிருந்து இன்று வரை எங்கள் நாட்டோட பர்த் ரேட்டே வந்து குறைச்சிட்டாங்க. அதாவது ஃபண்டிங் கொடுக்குறன்ற பேரில் நிறைய வேக்சினை வந்து டெஸ்டிங் எடுத்திருக்காங்க. அந்த டெஸ்டிங்கில் எங்கள் நிறைய பிரச்சனை ஏற்பட்டு எங்கள் நாட்டோட பர்த் ரேட் குறைஞ்சதுக்கே மிகப்பெரிய ஒரு காரணம் இல்லீகலாக எங்கள் மீது வந்து ஒரு வார தொடுத்திருக்காங்கன்ற ஒரு பகீர் குற்றச்சாட்டை வைத்திருக்காங்க என்று நாடாளுமன்றத்திலும் உரையாற்றிருக்காங்க. அவங்க மீது கேஸே ஃபைல் பண்ணியிருக்காங்க. யார் மீது? வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் மீதும் ப்ளஸ் வந்து பில்கேட்ஸ் மீதும். எங்களை வந்து எலிகளை போல ஆடு மாடுகளை போல பரிசோதனை செய்கிறது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இனத்தையே அழிப்பதற்கு திட்டம் தீட்டியிருக்கிறார்கள் என்ற ஒரு பகீர் குற்றச்சாட்டு. உங்களுக்கே பகீர்னு தான் இல்லையா? அந்த அளவுக்கான ஒரு பகீர் குற்றச்சாட்டை வந்து சுமத்தியிருக்காங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயத்தை கூட பேசிட்டு போயிடலாம். இங்கே தமிழ்நாடு அரசியலில் பெரிய அளவுக்கு பார்ப்பீங்க. இப்போ என்ன ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கிறது, சீமான் அவர்களை பற்றியும் இந்த பக்கம் ஆப்போசிட் ஒரு டீம் வந்து பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? அவர் வந்து பிரபாகரன் அவர்களை பார்த்தாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் அதில் கேரக்டர் வைஸ் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நானே ஒரு சில சமயத்தில் போதும்பா வேறு டாபிக் போங்க அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு 15-20 நாளாக இதே பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வடகொரியா வீரர்கள் வந்து உக்ரைனுக்குள்ளே ஃபைட் பண்ணுறாங்கல்ல, இப்போ என்ன ஆச்சுன்னா அங்கே வந்து கேரக்டர் அசாசினேஷன், அதாவது தனிப்பட்ட நபர்களை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வடகொரியா வீரர்கள் ரஷ்யானுடைய வீரர்களோட வாட்சு செல்ஃபோன்லாம் திருட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த குறிப்பாக ஜெர்மனுடைய வாட்ச் மாட்டிக்கிறாங்க வடகொரியா வீரர்கள். இந்த அளவுக்கு மோசமான நபர்களை வைத்து விட்டோமோ என்று ரஷ்யா வருத்தப்படுகிறதாம். அந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி வடகொரியா வீரர்களை தனிப்பட்ட முறையில் ஒரு மோசமாக சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவலோட இந்த பதிவை முடிக்கிறேன் நான். ஸோ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.